ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருச்சி போகிறோம். கிளம்பிட்டோம். மணி எத்தனை இருக்கும்?
மணி எப்படி பாரு, செல்லில் எவ்வளோ இருக்குன்னு.
ம் மணி கரெக்டாக நாலரை ஆகுது. கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. நாங்கள் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்ட பைக்கெல்லாம் எடுத்து வச்சு நிப்பாட்டிட்டோம். இன்னும் அவ்வளோதான். நாங்கள்
எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள்,
எப்படி உட்காந்துருக்கான்ட்டு.
இவனோட காஸ்டியூம்ஸ் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். இது வந்து அவனுக்கு பிடிக்கல, நல்லா இல்லைன்னு சொல்கிறான். எழுந்திரிச்சு நில்லு. சும்மா பைக்கில் போகிறனால தானே அப்படின்ட்டு டிஷர்ட் போட்டு விட்டோம்.
ம்
அது வந்து அவனுக்கு அப்படி இருக்குன்னு சொல்கிறான். சரி வாங்க, அப்படியே போகிற வழியில் பார்த்துட்டு திருச்சி வரைக்கும் போவோம் வாங்க.
ஏய்
மாமா கையை விட்டுட்டு இங்கே பாருமா, தான் திருச்சி பைபாஸ் ஏரியாச்சு. ஆ அதுக்குள்ள இதாயிடுச்சு பாரு. அங்கேயே பாருமா. இந்த மலை கோயில் பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்க திருச்சி போனப்ப போ அப்ப வந்து தண்ணி இந்த ஆத்துல நிறைய போச்சு. இப்ப பாருங்க தண்ணியே இல்ல. இங்க பாருங்க சன்செட்டா தண்ணி கொஞ்சம் தான் இருக்கு. வந்து இப்போ வந்து முசிறி பாலத்துக்கிட்ட கட் ஆயிட்டோம். பெரியார் பாலம்னு சொல்லி இருக்கும். இந்த லைன்ல இருக்கவங்களுக்கு தெரியும். இங்க வந்து கட் ஆயிட்டோம். இங்க பாருங்க ஜாகிங். அப்புறம் வந்து இந்த பாலத்துல நம்ம இறங்கி சைட்ல நின்னோம்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது பஸ்ஸு, அந்த பெரிய வாகனம், கனரக வாகனம்னு சொல்லுவாங்கல்ல, அது போச்சுன்னா இந்த பாலம் டங்கு டங்குன்னு குதிக்கிற மாதிரியே இருக்கும். பயமா இருக்கும் இந்த பாலத்துல. ஏங்கவி போன டைம் நம்ம நின்னு தண்ணி நிறைய வந்தப்ப வீடியோ எடுத்தோம்ல, இங்க நிக்கிறப்ப பெருசா ஏதோ பஸ் எல்லாம் போனப்ப அப்படியே ஒரு மாதிரி ஆடுற மாதிரி இருந்துச்சுல்ல. இந்த பாலத்துல நிக்கிறது கொஞ்சம் பயமாவே இருக்கும். ஆனா நல்லா இருக்கும். அப்படியே இப்ப முசிறி பக்கம் வந்துட்டோம். முசிறி பாலம் தான் தாண்டிட்டோம். போய் எங்கேயாவது டீ குடிக்கிறப்ப பாக்கலாம். ஓய்
இன்னும் சுகமான வேலைகளை அவரும் செய்யக்கூடாதா, முடியாதா?
என்ன பண்ற?
என்ன பண்ணுறோம்மா?
ஆனால் இந்த மண்ணையும் மக்களின் இந்த வேளா வேளைக்கு
விளையாடிக்கிட்டு இருக்கிறோம். போனா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் பசிக்குதா?
வரக்கூடிய பசியையும் மதிப்பவர் விவசாயி. மண்ணிலிருந்து விளைச்சலை எடுப்பதற்கு பாடுபாடுபடுகின்ற விவசாயி அறிவார்.
தலை என்ன பண்ற?
எந்த மண்ணிலே எந்த பயிரிட்டால் அது நல்ல பலன் தரும் என்று அறிவார்.
காலங்காத்தால லேஸ் திங்கலாமா? ஆ அதை சாப்பிட்டா உனக்கு பசிக்காம போயிருமா?
மண்ணிலே கத்திரிக்காய் நன்றாக விளைகிறது, ஒரு மண்ணிலே அதலைக்காய் நன்றாக விளைகிறது. ஒன்றிலே முருங்கை, இன்னொன்றிலே வாழை, இன்னொன்றிலே தென்னை என்று நாம் உண்பதற்கான பயிர்கள் எல்லாம் விளைகின்றன.
சும்மா சொல்ல, எனக்கு இன்னொன்னு வேணும். அவன் என்னது லேஸ் எல்லாம் வேண்டாம், போதும்.
சரி, இதே மண்ணிலே ஞானிகளும் முளைத்தார்களே, அதை அறிந்தவர்கள் யார்?
லேஸ் இல்ல. ம் என்ன வேணுமாம்மா?
அவர்களுடைய வழிகாட்டலை உணர்ந்தவர்கள் எல்லோரும் இந்த மண் ஞானிகளையும் விளைவித்து தரும் என்பதை உணர்ந்தவர்கள் அல்லவா?
என்ன இங்க மேம்பாலம் மாதிரி நல்லா வழுக்கையா இருக்கு.
அப்படி உதித்த ஞானிகளிலே மகாவீரரும் ஒருவர் அல்லவா? ஜைன மதம் ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டதல்ல.
இங்க பாரு, உன்னோட பங்க நீ சாப்பிட்டில்ல.
ஜைன சமயத்தைப் போல இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், அதிலே கடைசி இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரரே மகாவீரர்.
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கேன்.
அவருடைய உகந்த நன்னாள் மகாவீர் ஜெயந்தி என்று போற்றப்படுகின்றது.
பாருங்க, அவரு பங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதான்னு டேஸ்ட் பாக்குறாங்களாமா.
துறத்தல், தியாகம், புலனடக்கம், புலால் உணவு மறுப்பு என்று அதை அனுசரித்து நாம் வாழும் பகுதிகளிலே இறைச்சி கடைகள் எல்லாம் கூட இந்த ஒரு நாள் அடையாளமாக மூடப்படும். நீங்களும் உணர்ந்திருக்கலாம். மகாவீர் ஜெயந்தி.
என்ன சாப்பிட்ற?
இந்த மண்ணிலே எத்தனை எத்தனை ஞானிகள் தோன்றி இருக்கின்றார்கள், வந்திருக்கின்றார்கள், மக்களை செம்மைப்படுத்துவதிலே தங்கள் கடமைகளை செய்திருக்கிறார்கள் என்பதை நூல்களில் மட்டுமல்ல, சொல் கொண்டு மட்டுமல்ல, கல் கொண்டும் உணரலாம். கீழடி, மதுரை, மதுரை சுற்றி இருக்கிற பகுதிகள், வைகை நதிக்கரையோர படுகை நிலங்கள், குறிப்பாக கீழடி,
காலையிலே பசிக்குது.
பசிக்குது. போண்டா விளாண்டு தெரியல, ரெண்டு போண்டா சாப்பிட்டுட்டா.
அதிலே பல அரிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன என்றால் நம் தமிழர்களின் வரலாற்று எச்சமான புராதானமான கல்வெட்டுகள்,
ஆ, அது ரூபா தானே போண்டா?
தெரியலையா?
சின்னங்கள், சிற்பங்கள், மண்டபங்கள் இவையும் கண்டெடுக்கப்படுகின்றன.
சரி போய் கேட்டு வாங்கிக்க.
நீ தான் ஒன்று எடுத்துக்கிட்டிய, ரெண்டு வாங்கி தந்தா ஒன்று எடுத்துக்கிட்டே நீ.
சமீபத்திலே மதுரைக்கு அருகே பேரையூர்,
ஆ
நம்ம ஒரு போண்டா மட்டும் வாங்கி சாப்பிட்டு.
தேர்கல்லுப்பட்டி அருகே வேளாங்கூரிலே பத்தாம்
ம் இந்த எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம்,
இல்லை, இது வேண்டாமா?
நூற்றாண்டைச் சேர்ந்த மகாவீரர் சிற்பம்
ஏன்?
ஒரு மாதிரியா இருக்கு.
சிதைந்த நிலையிலே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு பார்க்கலாம்.
மகாவீரரும் அவருடைய போதனைகளும் எப்படி மண்ணுக்கு
பாத்தீங்களா, ஆர்மி வண்டி வந்து இங்க போச்சு. ஒரு எட்டு வண்டி மேல போயிடுச்சு. இப்பதான் என்னால வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த அந்த வண்டியை பார்த்தது எங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, அமரன் மூவில அந்த மாதிரி இதுல தானே பின்னாடி உட்காந்து பேசிட்டு போவாங்கல்ல, அந்த இதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதனாலதான் அந்த வீடியோ எடுத்து காட்டினேன் உங்களுக்கு.
என்ன ஒரு ஆர்மி வந்து லைனாக வருது.
ஆ மூணு தான் போகுது இப்ப.
வர என்ன?
பிட்டு பிட்டா வர்றாங்க ஒரு ஒரு இதா. எனக்கு வந்து என்ன டவுட்னா, இந்த ஏரியால எப்படி இவ்வளோ ஆர்மி வண்டி வருது, எதனால வந்திருப்பாங்க அப்படின்ற டவுட் இருக்கு. யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க, எதனால வந்திருப்பாங்கன்னு.
இந்த சைடு பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முசிறி லைன்ல தான் நாங்க போயிட்டு இருக்கோம், அந்த சைடு போகாம. அதே மாதிரி இந்த சைடுல வந்து ஃபுல்லாவே இந்த கோரப்பை இந்த இருங்க, இந்த கோயிலை பார்த்துக்கோங்களேன். இந்த கோயில்ல தான் நாங்க எப்போதுமே வந்து உக்காந்து சாப்பிடுவோம். சாப்பாடு திருச்சி போயிட்டு வர்றப்ப அங்க பிரியாணி வாங்கிட்டு வந்து இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டு போவோம். அப்புறம் இங்க வந்து இங்க பாருங்க, ஃபுல்லா இதெல்லாம் கோரை தான். இந்த பாய் பின்னுறாங்கல்ல அந்த ஏரியால, இந்த முசிறி பாயின்னு சொல்றாங்கல்ல, இதான். இந்த சைடில் வந்து ஃபுல்லாவே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த சைடில் வெறும் கோரை மட்டும்தான் விவசாயம் பண்ணுவாங்க நிறைய. அங்கே ஒரு இதில் மட்டும் வாழை இருக்கு பாருங்களேன், அந்த ஒரு இது மட்டும் வாழை, மீதி எல்லாம் பாருங்க. இதெல்லாம் அந்த பாறை கோரைப்ப போட்டிருக்காங்களா, அந்த கோரை பாருங்க. இது வந்து நல்லா விளைஞ்சிருச்சு, படுத்துருச்சு கீழே. இதோ அப்புறம் இதுக்கு இங்கிட்டு தான் நாற்று போட்டிருக்காங்க கொஞ்சம். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விவசாயம் பண்றாங்க. எங்க ஊர்ல வந்து நெல்லு நாத்து, கரும்பு, வாழை, அப்புறம் அடுத்த சீசன் அப்போ அந்த உளுந்தும் எள்ளும் போடுவாங்க. உங்க ஊர்ல என்ன விவசாயம் பண்றாங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, இது வந்து எந்த ஏரியா தெரியுமா? முக்கொம்பு. யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க இந்த ஊருக்கு. நாங்க ஒரு டைம் வீடியோ போட்டிருந்தோம், அவ்வளோக்கா இல்ல. அப்ப வந்து சும்மா இந்த பனி சீசன்லயே எப்பயோ வந்திருந்தோம்னு நினைக்கிறேன். ஏன் கவி, மழை சீசன்லயே எப்போ வந்திருந்தோம். அதனால கேம்ஸ் எல்லாம் அதிகமா இல்ல. இப்போ வந்து இருக்கும் நிறையா. இங்க பாருங்க முக்கொம்பு. இந்த கோடை மாசம்ல அதுக்கு நிறைய வந்திருப்பாங்க. இங்க பாருங்க, அங்க போட்டிருக்கா, நல்லா இருக்கும். நாங்க வந்து நிறைய டைம் வந்திருக்கோம், ஆனா இப்ப வரல. இங்க பாருங்க, அந்த சைடுல போயிருந்தோம்னா நல்லா பெருசா தெரிஞ்சிருக்கும். இந்த சைடுல வந்து பேக் சைடு பாதை மாதிரி தான் தெரியும். இந்த முக்கொம்புக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஒரே தூங்கமூச்சி மரமா இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளவு மரம், அப்படியே நிழல்ல சூப்பரா இருக்கு. பூ பாருங்க, செம்மையா இருக்கு. நாங்க ஆப்போசிட்ல வெயில் அடிக்குதுல்ல, அதனால இப்படி எடுக்கிறப்ப பிளாக்கா தெரியுது. இப்படி எடுத்தாதான் நல்ல ஒரு வியூ கிடைக்குது. இங்க பா இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக இந்த பூவை காட்டுறேன் நானு. எனக்கு இந்த பூ வந்து ரொம்பவே பிடிக்கும். இங்க பாருங்க, எங்க ஊர்ல இந்த பூ இதெல்லாம் இத போய் பொறிச்சிட்டு இருக்கு பாரு இந்த பொண்ணு நினைப்பாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து காஞ்சிருச்சுன்னா அப்படி செஞ்சா கொட்டிரும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதான் இந்த பூ பாருங்க. ஓகே வாங்க போலாம். அவங்க அங்க நிக்கிறாங்க, நான் மட்டும் பிக்கிறதுக்கு வந்துட்டேன். இங்க பாருங்க தண்ணி போயிட்டு இருக்கு. சரி போலாம். இந்த பூவை கொடுத்துட்டு கவிக்கு ஒன்று சொல்லுவேன், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கவி
அம்மா, எனக்கு மட்டும் இப்படி இருக்கு.
லவ் you.
Love you too. Love you.
உனக்கு love you,
Love you too.
love you too.
அம்மா, இங்க பாரும்மா, உதடு மட்டும் எப்படி இருக்குன்னு.
Okay
தம்பி பின்னாடி உட்கார வச்சுக்கிறியா?
புண்ணாயிருச்சா? சரி பார்க்கலாம். சரி போலாம்.
பின்னாடி உட்கார வச்சுக்கிறியா? இந்த கொஞ்ச நேரத்துக்கு
ஃபைனலி எங்க ஊருக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, இங்கிட்டு பாருங்க, நெல்லு நாத்து இப்பதான் நட்டிருக்காங்க. ஒத்த நடவு எப்படி இருக்கு?
இங்க ஏறி வரான் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துரு.
அப்படிதான் அந்த ஹார்ன் அடிக்காம தான் வருவாங்க மூக்குல. பாத்தீங்களா எங்க ஊருக்குள்ள வந்தாச்சு. இனிமே கவியரசனை வந்து நம்ம மதிக்க கூடாது, நம்ம தான் ராஜா.
இல்லையா?
ஏன் கவி? இங்க பாருங்க, இங்கிட்டு பாருங்க, கரும்பு வெட்டிட்டு இருக்காங்க. கரும்பு வெட்டுறாங்க. இதெல்லாம் நெல் அறுத்துட்டாங்க. இதெல்லாம் நெல் அறுத்துட்டாங்க. அது பாருங்க, இதோ வாழை, வாழை பாத்தீங்களா? வாழை. இங்க பாருங்க, நெல்லு நாத்து வந்து நெல்லு வந்துட்டு இருக்க பக்குவத்துல இருக்கு நெல்லு. ஊருக்குள்ள வந்தாச்சு பாருங்க. எங்க ஊருக்குள்ள நுழைஞ்சோம்னா என்ன அதிகமா இருக்குன்னு பாருங்களேன். கட்டோட்டு பேனர் தான் ஃபுல்லா இருக்கும். நீங்களே பாருங்க, பார்த்துட்டே இருங்க. பாத்தீங்களா என்ட்ரன்ஸ், எங்க ஊரோட என்ட்ரன்ஸ். இங்கதான் அளவு கட்டுவாங்க. இங்க பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க.
மின்னல் ஒண்ணு பாயுதடி பாயுதடி.
இடம் கிடைக்கிற இடத்துல எல்லாம்
காத்து குளிர் காத்து என்ன தாக்குது குறி பார்த்து.
வசந்த பாருங்க, என் தம்பிய பாருங்க, கட்டோட்ல இருக்கான். இங்க பாருங்க, எங்க தெருவுக்குள்ள வந்தாச்சு. கேமராவை சைடுல வச்சு வரமாட்டேங்குது. ஃபைனலா வீட்டுக்கு வந்துட்டோம். அங்க பாருங்க, எங்க அம்மாவோட கோலத்தை பாருங்க. நான்
என்ன ஆளு கருப்பாயிட்டா?
கருப்பாயிட்டனா?
நல்லா இருக்கீங்களா?
என்ன ரெண்டு பேருமே கருப்பாயிட்டீங்க?
ஆமா, எங்க ஊர்ல மட்டும் வெயில் அதிகமா அடிச்சுது.
ஆ.
கவியரசா என்ன பண்ற?
என்ன பண்றீங்க?
ம் இங்க பாருங்க பாடி. ஏய் இங்க வா, என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற? வந்தது நக்குன.
ஏ இந்த டீ கொஞ்சம் இருக்கு, சூடாக்கி கொடு.
இங்க பார்த்தீங்களா இல்லையா, எங்க அம்மா போட்டிருக்க கோலத்தை பாருங்க. இங்க ஒரு கோலம், இங்க ஒரு கோலம். இங்க பாரு.
ஹன்சா கண்ணை மூடு.
ஹன்சா, அடா ஹன்சா,
ம் ம் இங்க பாரு, காட்டு.
ஹன்சா, ஹன்சா கண்ணை மூடு. ஹன்சா கண்ணை மூடு.
இங்க பாருங்க. ஏன் நொன்ற?
என்னாச்சு?
இல்ல, இங்க பாருங்க, இங்க பாரு. இதுதான் என்னோட பிள்ளை. எப்படி இருக்கா தங்க பிள்ளை? ஏ எங்க வாடி.
ஹன்சா உனக்கு சர்ப்ரைஸ் இந்தா.
எனக்கு வந்து உங்க பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கான்னு கேக்குறாங்க. இதான் என்னோட பொண்ணு, பாத்துக்குங்க. இது வந்து என்னோட கடைக்குட்டி. இது வந்து இது வந்து கடைக்குட்டி.
ஹன்சா இந்தா
என்ன
என்ன இருக்குன்னு பாரு.
பாரு.
ஆஹ் கிருஷ்ணவேணி அக்கா கொடுத்தாங்க அந்த பொம்மையை உனக்கு கொண்டு வரான். இவ்வளவு நாள் இவன் விளையாண்டுட்டு.
அம்மா அந்த பொம்மை எடுத்துட்டு வந்தியாம்மா?
எதைய
இந்த பார்பி பொம்மை
அது வீட்லயே
இல்லையே.
ஆ நூறு ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம்ல.
வச்சுட்டேன். வீட்லயே வச்சுட்டேனே. கொடுங்க.
போ, ஏதாவது எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்காமா, நான் போய் பேச போகிறேன். கவியரசன் இங்கேயே விட்டுட்டு போயிட்டு வரேன். இந்த வீடியோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye. Kavi bye.
Bye.
Bye.